என்ன பசங்க ஒரே சோகமா உட்காந்துருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு?
அதை ஏன் கேக்குற சுமதி? பசங்களுக்கு ஒரே போர் அடிக்குதான், ஏதாவது விளையாட்டு விளையாடணும் போல தோணுதான். நம்மள விளையாட வான்னு கூட்டிட்டு நிக்கிறாங்க. என்ன பண்ணலாம் நீயே சொல்லு சுமதி.
என்னங்க பசங்க கூட நாம விளையாடாத பின்ன யாருங்க விளையாடுவா? வாங்க நம்ம பசங்க கூட ஜாலியா விளையாடலாம்.
அப்பா, நம்ம ஒரு ஃபேமிலி கேமா விளையாடலாமா? அதாவது நான் ஒரு சார்ட் வாங்கி வந்திருக்கேன். அந்த சார்ட்ல எல்லா திங்ஸும் இருக்கும். குலுக்கல் முறையில அந்த சீட் இருக்கும். அந்த சீட் எடுத்து யாராருக்கு என்ன நம்ம நம்பர் வருதோ அந்த நம்பர்ல இருக்க பொருள் எடுத்துக்கலாம். என்ன சொல்றீங்க, விளையாடலாமாப்பா?
ஓ சரி சரி பப்ளு, நல்லா இருக்கும் போல. நீ சொல்ற விளையாட்டு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அநேகமா இது நம்ம ஃபேமிலி கேமா தான் விளையாட போறோம். சூப்பர், போய் எடுத்துட்டு வா முதல்ல, நம்ம ஜாலியா விளையாடலாம்.
அண்ணே அண்ணே, நானும் இந்த விளையாட்டுல கலந்துக்கலாமா அண்ணே?
வா ராணி, கலந்துக்கலாம். நல்லா இருக்கும் இந்த கேம், பசங்க கூட ஜாலியா விளையாடலாம். இந்த விளையாட்டுக்கு பேரு சீட்டை எடு பரிசு வெல்லு. இந்த சீட்ல நம்பர் இருக்கும், அதுக்கு உண்டான பொருள் அங்க இருக்கும். ஒருத்தவங்க அந்த சீட்டை எடுத்தா நம்பரை ஏத்துட்டீங்கன்னா அந்த நம்பர்ல இருக்க பொருள் எதுன்னு பார்த்து அதை உங்களுக்கு கொடுத்துருவேன். இந்த விளையாட்டோட இதே இதான்.
அண்ணே, இந்த சீட்டு நல்லா குலுக்கிக்குங்கண்ணே. அப்போதானே நம்பர்ஸ்லாம் மாறி நம்மளுக்கு எந்தெந்த நம்பர் வந்து மாற்றி மாற்றி வரும்ண்ணே.
ஆமா ஆமா ராணி, நீ சொல்றது ரைட் தான்.
அப்பாடி, ரொம்ப குலுக்கியாச்சு. யார் வரீங்க முதல்ல விளையாட்டத்துக்கு?
நான் வரேன் ஆண்டி. முதல்ல நான் விளையாடுறேன் ஆண்டி. நான் சீட் எடுக்கிறேன் ஆண்டி. சீட் எடுத்துட்டேன், ஓகேங்களா? இப்போ ஓபன் பண்ணி பார்ப்போமா? என்ன நம்பர் வருதுன்னு தெரியலையே. ஆ, 98 வந்திருக்குது. 98ல என்ன இருக்கும் தெரியலையே. ஆ, பார்ப்போமே. 98, 98, 98. ஆ, மில்கி பார் வந்திருக்கு ஆண்டி எனக்கு. ஏ, எனக்கு மில்கி பார்னா ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பா வந்து எனக்கு மில்கி பார் தான் சின்ன வயசுல வாங்கி கொடுப்பாரு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப thanks aunty.
மெதுவா எடு பப்ளு, பத்திரமா பார்த்து பொறுமையா எடு பப்ளு. எடுத்து ரோசி கையில கொடு, அவளுக்கு பிடிக்கும்ல மில்கி பாரு. இந்தா ரோசி, வாங்கிக்கோ.
ஏய் ஜாலி, எனக்கு பிடிச்ச மில்கி பார் வந்துருச்சு. அடுத்தது யார் விளையாடுறீங்க?
எனக்கு அந்த ஹேண்ட்பேக் கண்ணை உறுத்துது. அண்ணே அண்ணே, நான் ஃபர்ஸ்ட் செகண்டாக விளையாடலாமாண்ணே?
ராணி, பசங்கெல்லாம் இருக்குது, அவங்க விளையாடாத நீ விளையாடணும்னு ஆசைப்படுற. ஏன் ராணி இதே மாதிரி அவசரப்படுற?
ஹேண்ட்பேக்குக்காக ஃபஸ்ட்டு விளையாடுறேன்னு சொன்னால் அசிங்கமாக போயிடும். நம்ம சும்மா ஏதாவது ஒரு பொய் சொல்லுவோம். அண்ணே எனக்கு வேலை இருக்குடா, நான் தானே முதல்ல விளையாட போகிறேன்.
சரி சரி போ.
எப்படியோ வந்தாச்சு. கடவுளே, நல்ல சீட்டாக அமையணுமா? அந்த சீட்டு வந்ததுன்னா எனக்கு ஹேண்ட்பேக்கு கிடைக்கணுமா? அந்த ஹேண்ட்பேக் கண்ணை ஊற்றிக்கிட்டே இருக்குதே. ஐயோ, இது என்னடா சீட்டே எடுக்க முடியல கடவுளே. ஐயோ ஐயோ, விட்டுட்டனே. எடுத்துட்டனே. அப்பாடி, என்ன நம்பர் இருக்கும் போதுன்னு தெரியலையே. ஐயோ, பார்ப்போம். ஆண்டவடா, நீ ஹேண்ட்பேக் வந்துடணுமா? என்னடா அது 100 வந்திருக்குது. அநேகமாக எந்த நம்பரு எதுன்னு தெரியலையே. சரி, வச்சு பார்ப்போம். கடவுளே, ஹேண்ட்பேக் வந்துடணுமா? எனக்கு ஹேண்ட்பேக் வந்துடணுமா? போர்பன் 10, கேப்பு 1. ஐ, ஹேண்ட்பேக் தான் எனக்கு 100 வந்திருக்குது. ஏ ஜாலி, எனக்கு ஹேண்ட்பேக் வந்துடுச்சு. சூப்பர். இந்த ஹேண்ட்பேக்கு தான் நான் ஃபஸ்ட்டு விளாட்றேன்னு சொன்னேன். ஏ ஜாலி, கடவுளே ரொம்ப நன்றி.
ச்சே, அந்த ஹேண்ட்பேக் ராணிக்கு போயிட்டு. நான் அந்த ஹேண்ட்பேக் விழுந்ததோட நான் எங்க அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு பார்த்தேன். உடனே ஃபர்ஸ்ட் போய் விளையாடி எடுத்துக்கிட்டான். சரி இருக்கட்டும், அடுத்தது நாம விளையாடுவோம். அங்கிள் அங்கிள், நான் விளையாட போறேன் அடுத்தது அங்கிள்.
சரி போமா, விளையாடுமா.
சரி சரி, ஒரு சீட் எடுப்போம். ஒரு சீட்டு வெளியிலே வந்துச்சு. நமக்கு லக்கியா தான் நினைக்கிறேன். சரி எடுப்போம். என்ன நம்பர் வந்திருக்கு தெரியலையே. ஐயோ பிரிக்கணுமே, பிரிச்சு பார்த்தா என்ன நம்பர்னே தெரியலையே நம்மளுக்கு. கடவுளே, ஏதாவது நல்ல நம்பரா இருக்கும், ஏதாவது ஒரு பொருள் வேணுமா. கடவுளே, உன்னதான் நம்பி இருக்கேன் நான். பிரிச்சு பார்ப்போமா? ஐயோ என்ன நம்பர் தெரியலையே. 77. 77 என்ன இருக்குன்னு தெரியலையே எனக்கு. 77 என்ன இருக்குன்னு தெரியலையே. 8, 35, 77. கண்ணாடி. ஏ, எனக்கு பிடிச்ச பார்பி கண்ணாடி. ஏ ஜாலி. எடுக்கணுமே, எடுங்க எடுங்க. நான் இனிமே காலையில எழுந்து இந்த கண்ணாடி எல்லாம் முழிச்சுப்பேன். சூப்பரா இருக்குது. Pink colour my favourite colour. சூப்பரா இருக்குது. ஏ jolly. My favourite Barbie கண்ணாடி, my favourite, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏ ஜாலி. நான் அப்புறம் போய் ஜாலியா உட்காந்துப்பேன். யாருக்கு என்ன உனக்கும் ஜாலியா வேடிக்கை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கலாம். பாத்தியாடா, அங்க பாரா பப்ளு, அவங்களுக்கு கண்ணாடியா அவங்க ஹேண்ட்பேக்கா, நம்மளுக்கு ஒண்ணுமே இல்லையே. நம்ம போய் ஃபர்ஸ்ட் விளையாடணும். அப்பா நான் போய் விளையாடுறேன்பா. சீட் எடுப்போம். எந்த சீட் எடுக்கிறதுன்னு தெரியலையே. வந்துருச்சு, ஒரு சீட்டு எடுத்துட்டேன். கடவுளே, இதுல என்ன விழ போகுதுன்னு தெரியலையே எனக்கு. ஒரே சஸ்பென்ஸா இருக்குதே. ஓபன் பண்ணி பார்க்கணுமே. சரி, ஓபன் பண்ணி பார்ப்போம். என்ன நம்பரா இருக்குன்னே தெரியலையே. ஏய், ஓபன் பண்ணா 1. ஐயோ, ஒண்ணாம் நம்பர்ல என்ன இருக்குன்னு தெரியலையே எனக்கு. கடவுளே, என்ன இருக்குன்னு தெரியலையே. Oh my God, 1 10 1. Hi, cap, jolly. Cap எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப சம்மர் டைம் வேற, கேப் இல்லாத எங்கேயுமே போக முடியாது. சூப்பரா இருக்கும். வாவ், சூப்பரா இருக்கு. Very nice cap. Wow, very nice cap. சூப்பரா இருக்கு. இந்த ட்ரெஸ்க்கும் கேப்புக்கும் வெரி அமேசிங். சூப்பரா இருக்குது. ஏய் ஜானு, நீ போய் விளையாடுத அடுத்தது. அப்பதான் உனக்கு ஏதாவது பிரைஸ் விழும்.
சரி சரி, நானே விளையாடுறேன். என்ன சீட்டு எடுக்கலாம்னு தெரியலையே. ஒரு சீட்டு எடுத்தே ஆகணுமே. ஆ, எடுத்தாச்சு. இந்த சீட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஓப்பன் பண்ணால் என்ன நம்பர் வருதுன்னு தெரியலையே. 2. ரெண்டாம் நம்பரில் என்ன இருக்கும்? சரி, செக் பண்ணி பார்ப்போம் ரெண்டாம் நம்பர் என்ன இருக்குன்னு. 10, 1, 100, 8, 41, 35, 77, 28, 98, 51. ஐயோ, ரெண்டாம் நம்பர் எதுவுமே இல்லையா? அப்போனா எனக்கு ஒரு ப்ரைஸ் கூட இல்லையா? கடவுளே, ஒரு ஆறு ப்ரைஸ் கூடமா இருக்கக்கூடாது? என்ன போ, இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து ஒன்றும் இல்லையே எனக்கு.
சரிம்மா, கவலைப்படாத. அடுத்த வாட்டி கண்டிப்பா உனக்கு பிரைஸ் வரும். நீ கவலைப்படாத, போம்மா.
அங்கிள், எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது அங்கிள். எல்லாருக்கும் கிடைக்குது, எனக்கு மட்டும் இல்லை அங்கிள். போங்க அங்கிள், நான் போகிறேன் கோச்சிக்கிட்டு.
ஹே, நீ நவுரு, நீ அழுதுகிட்டே இருப்ப. நான் போய் எடுக்கிறேன். டைம் ஆகுதுல்ல, நான் வீட்டுக்கு போகணும். என்ன சீட் எடுக்கலாம்? ஒரு சீட்டு கூட கிடைக்க மாட்டேங்குது. ஆ, எடுத்தாச்சு. இதான் நமக்கு உண்டான சீட்டு. அங்கிள், இந்த சீட்ல என்ன நம்பர் இருக்கும் பார்த்து சொல்றேன் அங்கிள். என்ன நம்பர் இருக்கும் தெரியலையே. 35. Wow, 35, my mummy age. Very nice. பாப்போம் 35 என்ன அதுன்னு. Chocolate, 35, 35 glass, sunglass, super. எனக்கு ரொம்ப பிடிக்கும் கிளாஸ். ஆ, ஓகே, உங்களுக்கு உடஞ்சிடாத எடுத்துட்டு வாங்க நீங்க. Wow, very nice. போட்டு பார்ப்போமா? அழகா இருந்ததுன்னா நல்லா இருக்குமே. ஆ, போடுவோம். போட்டாச்சு. எப்படி இருக்கு அங்கிள்? நல்லா இருக்குங்களா? சூப்பரா இருக்குங்களா?
சரி சரி, எவ்வளோ நாளைக்கு தான் நாமளும் சும்மா இருக்கிறது? சரி, நாம போய் விளையாடுவோம். ஏன், அடுத்தது நான் தான் விளையாட போறேமா? கடவுளே, என்ன எவ்வளோ போகுதுன்னு தெரியல. சரி, சீட்டை எடுப்போம். சீட்டை எடுத்து எது விழுதுன்னு பார்ப்போம். எடுத்தாச்சா? பிரிச்சு பார்ப்போம். 8 வந்திருக்குது. 8 வந்திருக்குதுமா எனக்கு. 8ல என்ன இருக்குன்னு தெரியலையே. சரி, அந்த ப்ரைஸ் கிட்ட போவோம். ப்ரைஸ் கிட்ட போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். 10, 1, 100, 8. ஐயோ, 8 கோன் வந்திருக்குது. நானும் மருதாணியை வச்சுக்க போறேன். நான் ஆம்பளையாச்சே. இந்த கோனை வச்சு என்ன பண்றதுன்னு தெரியலையே எனக்கு. ஐயோ, கோன் வந்துடுச்சா? சரி, யாராவது ஒருத்தவங்ககிட்ட கொடுத்துருவோம் நாம. இந்த கோனை வச்சு நாம என்ன பண்ண போறோம்? யாருக்கு இன்னைக்கு கொடுக்கலாம்?
ஐ, ரோசிக்கு தான் ப்ரைஸ் விடவே இல்லை. பேசாம ரோசி கையில கொடுத்துருவோம் நம்ம. அவளால எங்கேயா வச்சுட்டு மனசு கஷ்டப்படாதான் இருக்கும். நாம என்ன பண்ண போறோம் வச்சுட்டு? ரோசி, இந்த புடி, உனக்கு தான் இந்த கோனு, நீ யூஸ் பண்ணிக்கோ.
வாவ், கோன், எனக்கு ரொம்ப thanks uncle.
சரி, நான் விளையாடட்டுங்களா? ஃபர்ஸ்ட் நான் போய் ஒரு சீட் எடுக்கிறேன். சீட்டு எடுத்தாச்சு. எடுத்து பிரித்து பார்ப்போமா? பிரித்து என்ன வருதுன்னே தெரியலையே எனக்கு. சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். என்ன வரப்போகுதுன்னு தெரியலையே. கடவுளே, 41. 41ல என்ன இருக்குன்னு தெரியலையே. சரி, பார்ப்போம் 41ல என்ன இருக்குன்னு. 10, 1, 100, 35, 77, 28, 41. ஐ, 41ல எனக்கு கேக்கு. சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கேக்கு. வாவ், எனக்கு ரொம்ப பிடிச்ச கேக்கு இதான். சரி, நம்ம இன்னைக்கு நைட்டு சாப்பிடுவோம். இல்லைன்னா பசங்களுக்கு ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். சூப்பர், ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
பசங்களா, அடுத்தது யார் விளையாடணும் சொல்லுங்க. எத்தனை பேர் விளையாடுனீங்க? விளையாடுங்க பாப்போம்.
அண்ணே அண்ணே, நானும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஒரு ஆட்டம் விளையாட்டானே, எனக்கு விளையாடணும் போல இருக்குன்னு.
ஐ, அசுக்கு புசுக்கு அப்பளம் வடை. நான் விளையாடல, நான் எடுத்து விளையாடுறேன். ஐ, எடுத்தாச்சு. 10 வந்திருக்குதே. 10 என்ன இருக்குது? ஐ, எனக்கு பிடிச்ச சாக்லேட் இருக்குது. வாவ், அந்த சாக்லேட் எனக்கு மட்டும்தான். நான் யாருக்கும் ஷேர் பண்ணவே மாட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாக்லேட். சூப்பர், ரொம்ப thanks uncle. நான் யாருக்கும் சாக்லேட் தர மாட்டேன். யாரும் என்கிட்ட கோச்சிக்காதீங்க. நான் போய் வச்சுட்டு வரேன்.
சரி சரி, ஜாலியாக இருந்தது இன்னைக்கு. வெரி என்ஜாய்மெண்ட் இன்னைக்கு. பசங்க கூட ஜாலியாக விளையாடணும். ரொம்ப ஜாலியாக இருந்தது. பரவாயில்ல, நாமளும் பேரண்ட்ஸ்லாம் வந்து பசங்க கூட ஜாலியாக விளையாடினா தான் அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும்.
நாம தனியா விளையாடி போர் அடிச்சதுல அம்மா அப்பா கூட விளையாடும் போது சந்தோஷமா இருந்ததுல. இதே மாதிரி வாரம் வாரம் அம்மா அப்பா கூட ஒரு ஜாலியா ஒரு கேம் போட்டாதான் அவங்களும் ஜாலியா இருப்பாங்க, நாமளும் என்ஜாய் பண்ணலாம். Bye friends.